அன்பிற்குரிய மகரம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். விடியலை தேடி விரைந்த பயணம் அப்படிங்கிற தலைப்பை மகர ராசிக்கு இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த விடியலை தேடி விரைந்த பயணத்திற்கும் மகர ராசிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கின்ற பொழுது நண்பர்களை, இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான தெளிவான விளக்கம், ராசியின் அடிப்படையில் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன காரணம், ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்புகள் எதிர்பார்ப்புகள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றங்களை சந்தித்து வாழ்க்கையில் தோல்விகளை சந்தித்து துவண்டு போய் கிடக்கின்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த மகர ராசி நண்பர்களே, இந்த பதிவை உங்களுக்காக நான் சமர்ப்பிக்கின்றேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு பார்வை பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி மனசுக்கு திருப்தியாக தெளிவான விளக்கத்தோட நம்ம வாழ்க்கைக்கான பிரச்சனைகளை அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி கால சக்கரத்துக்கு 10வது வீடு சனி பகவானுடைய வீடு. நீதிமான் கர்மகாரகன். இதே சனி பகவான் தனக்கு 10ஆம் இடமான துலாத்தில் உச்சம் பெறுவார். வாழ்க்கையில் உழைப்புக்கு பேர் போனவர்கள், ஒருபோதும் பிறர் பொருளை நாடாத உத்தமர்கள், ஒருபோதும் பிறருடைய சொத்தை அபகரிக்கணும்னு நினைக்காத உத்தமர்கள், மிகப்பெரிய தர்மம் புண்ணியத்துக்கு அதிபதியான சனி பகவான். அதே மாதிரி தான் மகர ராசி நண்பர்கள் உதவி செய்து உதவி செய்து சில நேரங்களில் உபத்திரத்தை சந்திக்கக்கூடியவர்கள். கஷ்ட காலத்தில் கூட பிறரை கைதூக்கி விடணும்னு நினைக்கிறவங்க இந்த மகர ராசி நண்பர்கள். எல்லாரையுமே வாழ்க்கையில் அனுசரித்து கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த மகர ராசி நண்பர்கள். அது யாராக இருக்கட்டும், பரம எதிரியை கூட தோளை தட்டி கொடுத்து பாசத்தோடு நம்ம பார்த்துக்கிட்டான் அதுவும் ஒரு காலத்தில் நமக்கு ஒரு புண்ணியம் தானேன்னு நினைக்கிறவங்க இந்த மகர ராசி நண்பர்கள். நீங்கள் ஒரு தர்ம சிந்தனை, தர்ம குணம், ஈகை குணம், இரக்க குணம் எல்லாமே இந்த மகர ராசிக்கு இயற்கையாகவே உண்டு. அதனால்தான் சனி பகவான் அதிபதியாக வர்றார். மிகப்பெரிய புண்ணியம் செய்தவர்கள் என்றே சொல்லலாம். இப்படியெல்லாம் இருக்கின்ற உங்களுக்கு வாழ்க்கையில் பின்னடைவுகள் எதற்கு வருகின்றது, ஏன் இழப்பீடுகள் வருகின்றது, ஒவ்வொரு விஷயத்திலும் ஏன் ஒரு படி ஏறினா 9 படி நம்ம சறுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு சில விதிகள் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மகர ராசிக்கு 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன், பாக்கியாதிபதி புதன் அப்படிங்கிறவர். ஆக 6 9க்குரிய புதன் 6 கடினமான உழைப்பு. வாழ்க்கையில் கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இவர்கள் போகாத பட்சத்தில் தப்பிச்சுக்கிடுவோம். உழைக்கிறேன், வருமானம் பத்தலை, அது வேற பிரச்சனை. தொழில் பண்ண போகிறேன், அதற்காக கடன் வாங்கி பண்ண போகிறேன், அதுதான் பிரச்சனை. ஆக இந்த மகர ராசி நண்பர்கள் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியான புதனே எதிரியாக வருகின்ற பொழுது தந்தை மூலமாக இருக்கக்கூடிய சொத்துக்களை கூட உங்களால் அனுபவிக்க முடியாத ஒரு இக்கட்டான கட்டத்திலெல்லாம் நீங்கள் இருக்கின்றீர்கள்.
உங்களோட வாழ்க்கையில் பல பேருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும் ஒரு விஷயம். ரொம்ப கடன்பட்டு அல்லாடி இருப்பீங்க. ரொம்ப கடன்பட்டு பல சிக்கலில் மாட்டிக்கிட்டு தவியாக தவிச்சிட்டு இருக்கும்போது இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு தந்தை வழி சொத்துக்கள் கொஞ்சம் உதவிகரமாக இருக்குமா, அந்த சொத்துல கொஞ்சம் பங்கீடு நமக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை வச்சு நம்ம மேம்பட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கு கைக்கு எட்டுறதுக்கு போதும் போதும் ஆயிரும். ஒருபோதும் அது உங்களுக்கு சப்போர்ட்டிங்காகவே வராது. ஏனென்று சொன்னால் சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவரே 12ஆம் அதிபதி, அவரே 3ஆம் அதிபதி. சகோதரம் அப்படிங்கிற அமைப்பு அந்த சூழ்நிலையில் பார்க்கின்ற போது அந்த சகோதரர்கள் ஒருபோதும் உங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்க மாட்டார்கள். சகோதரிகளும் அதே மாதிரி தான், அவங்களும் விட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்க மாட்டாங்க. இது மகர ராசியினுடைய தலையெழுத்தா என்னன்னே தெரியலையா. உண்மைதான், நமக்கு எழுதப்பட்ட விதி. ஆக இந்த இடத்துல உறவுகள் எல்லோருமே, தந்தை வழி உறவுகள் எல்லோருமே நமக்கு ஆப்போசிட்டாக தான் நிற்பாங்க. யாரும் சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சகோதர ஒற்றுமையும் அவ்வளவு சீக்கிரம் சில பேருக்கு ஒத்து வராது. அவர்களால் விரைய செலவுகளையே நிறைய நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. இதனால தான் ஐயா உங்களுக்கு 6ஆம் அதிபதி புதன், பாக்கியாதிபதி புதன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று வலுவாலாம் இருந்தார்னா கண்டிப்பாக மிகப்பெரிய சிரமங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். ஆனால் கல்வி அறிவு சிறப்பாக இருக்கும், புத்தி கூர்மை சிறப்பாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் கூட நாம் எதிரிகளிடத்தில் வீழ்ந்து விடுகிறோம். அவங்களெல்லாம் சூழ்ச்சி தந்திரத்தோடையே செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் பாருங்கள், உங்கள் உறவுகள் எல்லாருமே சூழ்ச்சி தந்திரத்தோடையே செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சூழ்ச்சி தந்திரத்தோடு இருக்கின்றவர்களுடைய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பால் போல தெரியும். ஆனால் அது பூராமே விஷம் அப்படிங்கிறது உங்களால் தெரிந்து கொள்ள முடியாது. அப்போ புரிந்து கொள்ள முடியாத ஒரு சுச்சுவேஷனில் மகர ராசி நண்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. அதனால தான் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லி இருக்கிறனால தான் இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி அப்படிங்கிறது சந்திரன், அவர் தான் மகர ராசியில் இருக்கிறார். நண்பர்களை நம்பி மிகப்பெரிய ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய முதன்மையான ராசிகள் அப்படிங்கிறது இந்த மகர ராசி தான். எப்படி ஐயா? அதாவது என்னுடைய நண்பன் சொன்னான், நான் கூட்டு சேர்த்தேன், பார்ட்னராக சேர்த்தேன், பிஸ்னஸ் பண்ணால் நல்லா வந்துடலாம் அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் பண்ணோம். ஆனால் கணக்கு வழக்கு பார்க்குற போது எல்லாமே பொய் கணக்காயிருச்சு. நஷ்ட கணக்கு என் மேலே, லாப கணக்கு அவன் மேலேன்னு சொல்லிட்டு நஷ்டத்தையெல்லாம் என் தலையில் சுமத்துட்டு என்னை விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் பல மகர ராசி நண்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். என்னையா காரணம்? இந்த 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் நீச்சம் பெறுவார். நண்பர்களே, மகர ராசி அன்பர்களே, உங்கள் கூட பழகிறவங்கள ஒருபோதும் நீங்கள் நம்பி விடாதீர்கள். நம்பிக்கை இருக்கணும் ஐயா. ஆனால் அந்த நம்பிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாது.
கண்மூடித்தனமான நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது மிகப்பெரிய ஏமாற்றம். லாபத்திலே கை வைப்பார்கள். உங்களுக்கு வரக்கூடிய லாபத்தில் கை வச்சுட்டு உங்களுக்கு நஷ்ட கணக்கு காட்டி விட்டு போயிடுவாங்க. இது நடக்கும். பல பேர் நீங்கள் இதை அனுபவிச்சிருப்பீங்க. புரியுதுங்களா? ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் கடன் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் கேட்ட உடனே கிடைக்கும். அங்கே கேட்ட உடனே கிடைக்கணும்னு நீங்கள் சந்தோஷப்பட்ட அந்த கடனை வாங்க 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 பின்னாடி அதுவே ஒரு மிகப்பெரிய சங்கடத்தில் கொண்டு வந்து விட்டுரும். அதையும் பார்த்துக்கங்க நண்பர்களே. இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம். புரியுதுங்களா? உங்களுக்கு 4ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். 11ஆம் அதிபதியும் செவ்வாய் தான். அவர் உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெறுவார். ஆக கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு முன்னுக்கு வரக்கூடிய மகர ராசி நண்பர்கள் நீங்கள் என்றால் அது ஒருபோதும் பொய்யில்லை. இந்த 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு வீடு, மண்டி, வாகன, சொத்து பத்து, நிலத்துக்கு அதிபதியான பூமி யோக காரகன் அப்படிங்கிறது செவ்வாய். அந்த செவ்வாய் உங்கள் ராசியில் உச்சம் பெறுவார். ஆனால் அவர் 7ஆம் இடத்துல நீச்சம் பெறுவார். ஆக இந்த இடத்துலையும் கூட நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை ஆப்போசிட் அனுபவிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் வந்துடும். புரியுதுங்களா? இந்த விஷயத்திலெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் 5ஆம் அதிபதி சுக்கிரன், அதே மாதிரி 10ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் உங்களுடைய ஜாதகத்தில் 3ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். அதுக்கப்புறம் 9ஆம் இடத்துல நீச்சம் பெறுவார். அவர் சுக்கிரன் 9ல் நீச்சம் பெறுகின்ற பொழுதும் சுக்கிரன் 3ல் உச்சம் பெறுகின்ற பொழுதும் என்ன பலனாக நமக்கு கிடைக்கும்? அதாவது ஒரு சொந்த தொழில் பண்ணணும் அப்படிங்கிறதுலையே வைராக்கியமாக இருப்பீங்க. சொந்த தொழில் பண்ணியே ஆகணும், அடுத்தவன்ட்டு வேலைக்கு போகிறது எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லி வைராக்கியமாக இருப்பீங்க. அந்த சொந்த தொழில் பண்ணால் தானே நம்ம கௌரவமாக லக்ஸூரியஸாக வாழ முடியும். ஏன்னா சுக்கிரன் லக்ஸூரியஸ் லைஃப் ஸ்டைலை கொடுக்கக்கூடியவர், பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு மகர ராசிக்கு. அவரே ஜீவனம் 10ஆம் இடத்துக்கு அதிபதி. அப்படிங்கிற பொழுது இங்கே என்ன நடக்கும் ஐயா? சொந்த தொழில் பண்ணணும் அப்படிங்கிற வைராக்கியம் உங்களுக்கு இருக்கும். இந்த சொந்த தொழிலுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் பலமிழந்த நிலையில் இருந்தால், நீச்சம் அப்படிங்கிற நிலையில் இருந்தால் தயவு செய்து சொந்த தொழில் பண்ணாமல் இருப்பது சிறப்பு. ஆனால் அவர் வலுவாக இருந்தால் பண்ணுங்க, சிறப்பாக முன்னுக்கு வந்துடலாம். ஆனால் பார்ட்னர் சேர்த்து பண்ணாதீங்க, அது உங்களுக்கு ஒருபோதும் செட் ஆகாது. உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் நஷ்டங்கள் அப்படிங்கிறது அதிகமாக வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சனி திசை நடக்கிற காலத்திலேயோ அல்லது சந்திர திசை நடக்கிற காலத்திலேயோ அல்லது சந்திர புத்தி நடக்கிற காலத்திலேயோ அல்லது சனி புத்தி நடக்கிற காலத்தில் தான் மிகப்பெரிய இழப்பீடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். உன்னிப்பாக கவனித்து செயல்படுங்கள். உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு பாருங்கள். இப்போ அந்த மகர ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறக்கின்றவங்களுக்கு இளமையிலேயே அஷ்டமாதிபதி சூரியனுடைய தசை, திருவோணத்தில் பிறக்கின்றவர்களுக்கு இளமையிலேயே சந்திரனுடைய மாரக தசை, அவிட்டத்தில் பிறக்கின்றவர்களுக்கு இளமையிலேயே லாபாதிபதி தசை அப்படிங்கிறது இருக்கும். இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்காருக்கு இளமையிலேயே லாபாதிபதி தசை போயிருது.
சுகாதிபதி தசை இளமையிலேயே போயிடுது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். ஆக எல்லா விஷயத்துலையுமே நாம் வந்து கவனமாக இருந்தால் எந்த தசை தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிற இதை பார்த்து கரெக்டாக செயல்பட்டோம்னா நம்ம கண்டிப்பாக தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அதனால் மகர ராசி நண்பர்களுக்கு சுய தொழில் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பார்ட்னர்ஷிப் போடாமல் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த சுய தொழில் பண்ணுறதுக்கான 10ஆம் அதிபதி நம்மளுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார் என்று பாருங்க. இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிற ஸ்தானம் அப்படிங்கிறது ஒவ்வொருடைய ஜாதக ரீதியாக நாமயோகம், கரணம், திதி, வாரம், நட்சத்திரம் எல்லாம் இருக்கும். இதன் அடிப்படையில் 10ஆம் இடம் அப்படிங்கிறது தோஷத்துக்குள்ளே இருக்குதான்னு பாருங்க, சூனியத்தில் இருக்குதான்னு பாருங்க, வைராசிக தோஷத்தில் இருக்குதான்னு பாருங்க, அவயோகியாக சுக்கிரன் வருகிறாரா அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்படியெல்லாம் பார்க்கின்ற பட்சத்தில் அவர் நமக்கு சாதகமாக வந்துவிட்டால் தாராளமாக அந்த மகர ராசி நண்பர்கள் சுயதொழில் பண்ணால் ஜெயிச்சுக்கலாம். பட் அவர் அவயோகியாகவோ சூனியக்காரராகவோ வைநாசிக நட்சத்திரத்துக்கு அதிபதியான அவர் வந்தாலும் சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் தொழில் பண்ணால் முன்னுக்கு வரவே முடியாது. இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் தெளிவாக பார்த்து பண்ணுங்க நண்பர்களே. தயவு செய்து கையில் பணம் இருக்குதுன்றதுக்காகவோ கேட்ட இடத்துல எல்லாம் மகர ராசிக்கு கடன் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், கொடுக்க கொடுக்க வாங்கிக்கிட்டே தான் இருப்பீங்க. இதெல்லாமே நல்லதுக்கு கிடையாது. அதாவது வாங்கி கொடுக்க கொடுக்க வாங்கிக்கிட்டே இருக்கிற ஒரு கட்டத்தில் அது அப்படியே ஸ்டாப் ஆகி அப்படியே ஆப்போசிட்டாக திரும்பி நிற்கும் பாருங்க. கடனே நமக்கு மேலே மலை மாலை குமிஞ்சு நிற்கிற மாதிரி இருக்கும், உயர்ந்து நிற்கும், மலைச்சு போயிடுவோம். நம்ம என்ன பண்ண முடியும்? அதை கட்டுவதற்குள் போதும் போதும் ஆயிரும். புரியுதுங்களா? அதனால் மகர ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில் எப்போதுமே சுய ஜாதகத்தை கொஞ்சம் தெளிவாக ஆய்வு பண்ணி சரியான முறையில் நீங்கள் வந்து பயணிக்கலைன்னால் ரொம்ப சிரமம்தான். பட் இங்கே என்னன்னா, கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து சில வீடுகளில் தந்தை அப்படிங்கிற அமைப்பு உறுதுணையாக இருப்பாங்க. ஆனால் உழைச்சி ஹை லெவலுக்கு வர்றபோது அந்த தந்தைக்கு நாம் அடையாளம் தெரியாமல் போயிடுவோம். அதை நம்மளுடைய ஒரு உயர்ந்த நிலையை கண்டு அவர் சந்தோஷப்படுறதுக்கு அவர் இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு உண்டு. சில மகர ராசி நண்பர்களுக்கு தந்தையால் தான் பல நஷ்டங்களையும் சந்தித்து கஷ்டங்களை சந்தித்து நஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவர்களே எதிரியாக இருப்பார்கள் அப்படிங்கிற விஷயமெல்லாம் சில மகர ராசி நண்பர்களுக்கு உண்டு. ஆக மகர ராசி நண்பர்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது சகோதரத்துவத்தின் வழியாக கண்டிப்பாக வரும். அவர்களால் நிறைய நீங்கள் வீண் விரயங்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இவங்களுக்கு போட்டு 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 போட்டே கையில் காசு இல்லாமல் போயிடும். ஏன்னா நீங்கள் அதை புரிஞ்சுக்க மாட்டீங்க. எல்லாமே நமக்கு பின்னாடி உதவுவாங்க உதவுவாங்கன்னு செய்கிறதான். ஏன்னா சகோதரத்துவத்துக்கு அதிபதியான குரு பகவான் 12ஆம் அதிபதி அவர் தான் விரையாதிபதி. இங்கே நீங்கள் அவங்களுக்குன்னு போனீங்கன்னா நிறைய விரயத்தை தான் நீங்கள் சந்திப்பீங்க அப்படிங்கிறதா. இதன் வழியில தான் மகர ராசி நண்பர்கள் நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ உங்கள் உழைப்பு, முயற்சி, முன்னேற்றம் பூரா அவங்களுக்கே கொடுத்துட்டு கடைசியில் ஒன்றுமில்லாமல் போயிடும். புரியுங்களா நண்பர்களே? இந்த விஷயத்தை கரெக்டாக பார்த்து பண்ணிக்கங்க.
அப்படி பண்ணாத பட்சத்தில் நமக்கு சிரமம். அதே மாதிரி உறவுகள் மத்தியில் தான் நீங்கள் மிகப்பெரிய பின்னடைவுகளை சந்திப்பீங்க. அதுவும் தந்தை வழி உறவுகள் அப்படிங்கிறது ஒருபோதும் சப்போர்ட்டிங் ஆகாது. அவர்களையெல்லாம் நம்பி நீங்கள் பயணிக்கின்ற போது கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய இழப்பீடுகளை சந்திப்பீங்க. கண்டிப்பாக அவங்ககிட்ட இருந்து நீங்கள் விலகி இருப்பது தான் நல்லது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நண்பர்கள் மத்தியில் தான் நீங்கள் மிகப்பெரிய இழப்பீடுகளை சந்திக்கணும்னால் அவர்களிடத்தில் பார்ட்னர்ஷிப் இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தப்பிச்சிங்க. ஒரு நண்பனுடைய பேச்சை கேட்டு தான் நீங்கள் போய் அதில் பாதாளத்தை சிக்கி முழிச்சிருப்பீங்க. அதனால் இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நண்பர்களே. அதனால் உங்களுடைய சொந்த முயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பயன்படுற மாதிரி சிந்தித்து செயல்பட்டு விட்டால் கண்டிப்பாக அது உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். மற்றபடி தானம், தர்மம், புண்ணியம் எல்லாமே செய்துவிட்டு கடைசியில் நாம் ஒரு தனிமரம் ஆக்கப்படுவோம் அப்படிங்கிறதுக்கு நாம் யோசிக்காத ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும் நண்பர்களே. இதெல்லாம் மகர ராசி நண்பருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள். புரியுதுங்களா? ஆக யாரையும் நம்ப வேண்டாம்னு சொல்லலை, அளவாக வச்சுக்கோங்க. உறவுகள்கிட்ட அளவாக வச்சுக்கோங்க, சகோதரர்கள்கிட்ட கூட அளவாக வச்சுக்கோங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறது மகர ராசிக்கு உண்டு. இந்த பதிவை கேட்ட நீங்களே நினச்சி பார்த்துருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனை நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதனால் மகர ராசியில் பிறந்தவங்க சில பேர் புகழின் உச்சத்திலேருந்து இறங்காமல் இருக்கவங்க இருக்கிறாங்க. அதில் கொஞ்சம் சில பேர் அப்படிங்கிறது ஒரு நடுத்தரமான வாழ்க்கையில் இருக்காங்க. அதில் ஒரு சில பேர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்ட ஜீவனத்தில் வீழ்ந்து எழுந்திருக்க முடியாமல் அவ்வளோ ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுக்குத்தான் இந்த பதிவு. உங்களுக்கும் ஒரு நல்ல காலம் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தை தெளிவாக பார்க்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தெளிவான பலன் நீங்கள் வாங்கிக்கலாம். இது பொதுவாக கொடுத்துருக்கக்கூடிய ராசி பலன். இன்னும் உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னம் வேறையாக இருக்கும். அந்த லக்னத்தின் அடிப்படையில் உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. விருப்பம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க நன்றி.